நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. devotee nation channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். நம் நட்சத்திரங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சாங்கம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில ரொம்பவே முக்கியம். எந்த ஒரு விஷயம்னாலும் உடனே எடு பஞ்சாங்கத்தை பாரு, தேதியை குறி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பஞ்சாங்கம் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியம். அந்த பஞ்சாங்கம்னா என்ன அப்படின்னா 5 சேர்ந்தது தான் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிறந்த கிழமை, நம்ம பிறந்த நட்சத்திரம், நம்ம பிறந்த திதி, யோகம், கரணம், இந்த 5ம் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். இதில் முக்கியமாக வந்து பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா நம்ம பிறந்த நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். நம்ம யாரையாவது பார்த்தா கூட நம்ம என்ன கேட்போம், நீங்கள் என்ன நட்சத்திரத்துல பிறந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். அந்த அளவு நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதா இருக்குங்க. அந்த நட்சத்திரம்னா என்னங்க, ஏங்க நமக்கு வந்து அந்த நட்சத்திரம் குறிப்பிட்ட நட்சத்திரம் வந்திருக்கு, நான் ஏங்க அஸ்வினியில பிறந்திருக்கேன், அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டிங்கன்னா, நீங்க பிறந்த அன்னைக்கு வானத்துல ஆகாயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குதிரை தலை வடிவத்துல ஒரு நட்சத்திரம் இருக்கும். அந்த அன்னைக்கு நீங்க பிறந்திருப்பீங்க. அந்த நட்சத்திரத்துக்கு பேர் அஸ்வினி. அந்த நட்சத்திரம் தோன்ற நாள்ல நீங்க பிறந்த நாள உங்களுக்கு அந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பேர் வந்திருக்குங்க. நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருக்குங்க. 27 நட்சத்திரம், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 4 பாதம், ஆக 108 நட்சத்திர பாதங்கள் இருக்கு. இது 12 ராசிக்குள்ள அந்த 108 பாதங்களையும் அடக்கிடுறாங்க. இப்ப நான் இந்த நட்சத்திர பலனை நான் எப்படிங்க பாக்குறது அப்படின்னு கேட்டா, 3 நட்சத்திரம், ஒவ்வொரு மனிதனுக்கும் 3 நட்சத்திரம் ரொம்பவே முக்கியமான நட்சத்திரம். என்ன நட்சத்திரம் அப்படின்னா விதி, மதி, கதி. நம்மளோட விதியை தீர்மானிக்கிறது, நம்மளோட மதியை தீர்மானிக்கிறது, நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிற கதியை சொல்றது. இந்த 3 நட்சத்திரமும் நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம இப்ப ஜென்ம நட்சத்திரத்தை பத்தி மட்டும்தான் நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். இப்ப இந்த 3 நட்சத்திரத்தையுமே நம்ம பார்க்கணும். எந்த 3 நட்சத்திரங்க அப்படின்னா நீங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரம், அதாவது சந்திரன் எந்த நட்சத்திரத்துல உங்க ஜாதகத்துல நிக்கிறாரு, உங்க லக்னம் எந்த நட்சத்திரத்துல நிக்குது, உங்க லக்னாதிபதி எந்த நட்சத்திரத்துல நிக்கிறாரு, இந்த 3ம் சேர்ந்துதான் உங்களோட தலையெழுத்தை தீர்மானிக்க கூடியது. அப்ப 27 நட்சத்திரத்தை பத்தி நான் சொல்லும் போது உங்களோட சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம், லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்துக்கான பலன்களையும் கேளுங்க. அந்த 3 நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன், வழிபாட்டு முறைகள் சொல்லியிருக்கேன். அதையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகச்சிறந்த யோகங்கள் கிடைக்கும். இப்போ நட்சத்திரங்களை வரிசையாக நம்ம பார்க்கலாம். பூச நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா 8வது நட்சத்திரம் பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இது மூணுமே சனியோட நட்சத்திரங்க. இந்த பூச நட்சத்திரம் வந்து எந்த ராசியில இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கடக ராசியில இருக்கு. பூச நட்சத்திரத்தோட 1, 2, 3, 4 பாதங்கள் எல்லாமே கடக ராசியில இருக்குங்க. இந்த பூச நட்சத்திரத்துக்கு கிரேக்க மொழியில என்ன பேர் அப்படின்னா கன்கிரி அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இந்த பூச நட்சத்திரம் உள்ள அந்த கடக ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னா சந்திர பகவானுங்க. அப்ப பூச நட்சத்திரம் சனியோட நட்சத்திரம், கடக ராசி சந்திரனோட ராசி. அப்ப சந்திரன் பிளஸ் சனி இதோட ஆதிக்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பூச நட்சத்திரக்காரங்களுக்கு அருமையா இருக்குங்க. குறிப்பா சனியோட நட்சத்திரங்க பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரக்காரங்க பெருசா தவறுகள் எதுவும் பண்ண மாட்டாங்க. அப்படி அதையும் மீறி தவறுகள் பண்ணாங்கன்னா சரியான அடி வாங்குவாங்கங்க சனி பகவான் கிட்ட. நேர்மையானவங்களா இருப்பாங்க பூச நட்சத்திரக்காரங்க. தன்னையும் வந்து பாத்தீங்கன்னா மற்றவங்க மாதிரி நினைப்பாங்க. அதாவது மற்றவங்களோட சூழ்நிலையை வந்து பாத்தீங்கன்னா தன்னை வந்து அங்க பொருத்தி பார்ப்பாங்க. இந்த இடத்துல நாம் இருந்தா நாமளும் இப்படிதானே பண்ணியிருப்போம் அப்படின்னு நினைச்சு அடுத்தவங்களோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பூச நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்கங்க. இந்த பூச நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா அதாவது பிறை மாதிரி ஒரு வடிவத்துல இருக்குங்க. இந்த பூச நட்சத்திரக்காரங்க தைரியம் மிக்கவங்களா இருப்பாங்க, தன்னம்பிக்கை மிக்கவங்களா இருப்பாங்க, எந்த ஒரு விஷயத்தையும் பாசிட்டிவா ஹேண்டில் பண்றவங்களா இருப்பாங்க. ஒரு இரக்க குணம் இருக்கும். தான் வந்து கடன் வாங்கி ஒரு 10,000 ரூபாய் ஜோப்பில் வச்சுருந்தாங்கன்னா யாராவது வந்து 2 சொட்டு கண்ணீர் விட்டு எனக்கு பணம் இல்லைங்க, ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணுங்க, என் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணுங்க அப்படின்னா அந்த பணத்தை அப்படியே எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு கொடை வள்ளலாக இந்த பூச நட்சத்திரக்காரங்க இருப்பாங்கங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த கூட்டத்துக்கு எப்போ தேவை முடியுதோ இவங்க தேவை அப்போ காண போயிடுவாங்க. அதனால பூச நட்சத்திரக்காரங்க தனக்கு மிஞ்சினது தான் தானம் தர்மம் அப்படிங்கிற விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் இவங்க திட்டமிட்டு செயல்படுவாங்கங்க. மனசாட்சிக்கு பயந்து நடப்பாங்க. அதிகமாக பொய் சொல்ல மாட்டாங்க. அப்படி பொய் சொன்னாலும் அந்த முகம் வந்து காமிச்சு கொடுத்துரும். மனசு என்ன சொல்லுதோ மனசாட்சிப்படி நீதியா நேர்மையா நடந்துக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தன்னோட உறவினர்களை ரொம்ப சூப்பராக கவனிச்சுக்குவாங்க. ஆனால் சொந்தக்காரங்க முக்கியமா இல்லை ஃப்ரெண்ட்ஸு முக்கியமா அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் வந்து இவங்க அதிக முக்கியத்துவம் தருவாங்களா இருப்பாங்க.
எந்த ஒரு சூழ்நிலையும் இவங்க வந்து சுய கௌரவத்தை விட்டே கொடுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு சாப்பாட்டுக்கு காசு இருக்கோ இல்லையோ, சுய கௌரவம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. சுய கௌரவம் விட்டுட்டு வந்து இவங்களால வாழவே முடியாது. அந்த அளவுக்கு இவங்க வந்து இருப்பாங்க. சமுதாயத்துல மிக முக்கிய பிரமுகர்கள் நிறைய பேர் இந்த பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களா இருப்பாங்க. சனி இவங்க ஜாதகத்துல சனியோ சந்திரனோ வலுவாக இருந்தால் நான் சொன்ன குணம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். இந்த பூச நட்சத்திரம் ஒரு குடும்பத்துல இருந்துச்சு அப்படின்னா அந்த குடும்பத்துல சதயம் நட்சத்திரமும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்களோட குடும்பத்துல சதயம் இருக்கலாம், பூச நட்சத்திரம் இருக்கலாம், இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குங்க. பூச நட்சத்திரத்துல ஒருத்தங்க பிறந்திருந்தாங்கன்னா அவங்க குடும்பத்துல, அதாவது அப்பா சைட்ல 3 தலைமுறை, அம்மா சைட்ல 3 தலைமுறையில 2 கல்யாணம் பண்ணவங்க கட்டாயம் இருப்பாங்க. நல்லா யோசிச்சு பார்த்தா கட்டாயம் இருக்கும் இந்த விஷயம். அது மட்டும் இல்லாமல் இவங்களோ இல்லை இவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களோ வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. இவங்க ஃபேமிலியில் சூசைட் பண்ணிக்கிட்டவங்க, ஒரு ஆக்சிடென்ட் டெத்து, ஒரு திடீர்னு இறந்தவங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த குடும்பத்தில் அதே மாதிரி கேன்சர், டிபி சம்மந்தப்பட்ட வியாதிகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவங்க நிறைய கருஞ்சீரகம் உணவில் வந்து எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இவங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற்று மொழி வேற்று மதத்தில் இருக்கிறவங்களுக்கு, இல்லாத சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு இவங்களால முடிஞ்ச உதவியை பண்ணணுங்க. இந்த பூச நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சூழ்நிலையில குடும்பத்தை விட்டு பிரியற மாதிரியான சூழல், அதாவது குடும்பத்தை பிரிஞ்சு வெளிநாட்டுக்கு போறது, இல்லை தொழில் ரீதியா குடும்பத்தை விட்டு வெளியூருக்கு போறது, குடும்பம் வந்து அந்த வெளியூருக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும். இந்த மாதிரி குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வாழக்கூடிய சூழல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூச நட்சத்திரத்துக்கு இருக்கும். இந்த பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு இது கடைசி ஜென்மமா இருக்குங்க. இந்த பூச நட்சத்திரக்காரங்க நிறைய ஆன்மீக ஈடுபாடு இருக்கும். இவங்க மனசுக்குள்ள தோன்றது நடக்கிற மாதிரியான ஒரு சூழல் இவங்களுக்கு இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைன்னு யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு கட்டாயம் உதவி பண்ணவே தீருவாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா எமோஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறத வந்து ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா கடக ராசியோட சம்மந்தப்படுறனால சந்திரன் எப்படி வந்து தேயும் வளரும், அது மாதிரி இவங்களோட நினைவுகளும் ஒரு 15 நாள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி இருப்பாங்க. ஒரு 15 நாள் வந்து பார்த்திங்கன்னா அச்சோ அப்படிங்கிற மாதிரி, என்னடா நான் என்னடா வாழ்க்கை அது அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து இவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த எமோஷ்னல் பேலன்ஸ் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்க, அது வந்து ரொம்ப முக்கியங்க. முடிஞ்சால் இவங்க வந்துட்டு ஒரு முத்து மோதிரம் அணிஞ்சிக்கிறது, இல்லை பெண் தெய்வம் இருக்கிற கோவிலுக்கு போகிறது, குறிப்பாக ஆத்தங்கரையோரம், குளத்தங்கரை, ஏரி, கடல் சைடில் இருக்கக்கூடிய அம்மன் கோயில்களுக்கு போயிட்டு வர்றது இவங்க ரொம்பவே நல்லது. இவங்களுக்கு இந்த ராசியில பிறந்த பெண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல அமைதியான குணத்தோடு இருப்பாங்க. எல்லாத்துக்கிட்டையும் ஃப்ரெண்ட்லியாக வந்து மூவ் பண்ணுவாங்கங்க. எல்லாத்துக்கிட்டையும் உண்மையாக நடந்துக்குவாங்க. பெரியவங்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. குடும்பத்தை கவனமாக பார்த்துக்குவாங்க. இவங்களுக்கான தொழில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, குறிப்பாக இந்த பூச நட்சத்திரக்காரங்க எந்த மாதிரியான தொழில் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னா, நிலம் கட்டிடங்கள் சம்மந்தப்பட்ட தொழிலாகட்டும், IT field, ECன்னு சொல்லுவாங்களா அது, EEE, aeronautical engineering, ஆனால் பிஸ்னஸ்ஸு, அது ஃபுட்டு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறது, அது சொந்த ஊரை விட்டு வெளியூரில் போய் தொழில் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு செட் ஆகுங்க. இவங்களுக்கு குறிப்பாக பூச நட்சத்திரக்காரங்க 27 நட்சத்திரத்தில் பூச நட்சத்திரக்காரங்க சித்தர் வழிபாடு பண்ணுறது மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். குறிப்பாக எந்த சித்தரை வழிபாடு பண்ணுறது நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா, திருவாரூரில் இருக்கக்கூடிய கமலமுனி சித்தர் வழிபாடு இவங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா முதல் திசை சனி திசைங்க. இது எத்தனை வருஷம் அப்படின்னா 19 வருஷங்க. அதாவது இவங்க பூச நட்சத்திரத்தோட கடைசி பாதத்தில் பிறந்தாங்கன்னா ஒரு 3 வருஷம் இருக்கும். முதல் பாதத்திலேயே பிறந்துட்டாங்கன்னா குறைஞ்சது ஒரு 15 வருஷமாவது இருக்கும். இந்த 15 வருஷ காலம் இவங்க குடும்பத்தில் சில சில பிரச்சனைகளை வந்து சந்திப்பாங்க இவங்க குடும்ப உறுப்பினர்கள். அடுத்து வரக்கூடிய திசை புதன் திசை 17 வருஷம் சூப்பராக இருப்பாங்க. நல்ல புத்திசாலித்தனமாக நல்லா படிப்பாங்க. அதுவும் புதன் இவங்க ஜாதகத்தில் நல்லா வலுவாக இருந்துச்சுன்னா நல்லா மார்க் வாங்குறது. ப்ளஸ் வந்து இந்த சமயத்தில் பூச நட்சத்திரக்காரங்க காதல் அப்படிங்கிற விஷயத்துல பருவத்தில் புதன் தசை வரும்போது சிக்கிக்கிறதுக்கான வாய்ப்புகள், ஒரு சில காதல் திருமணத்தில் முடியறதுக்கும் ஒரு சில காதல் வந்து பார்த்திங்கன்னா தோல்வியில் முடியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக இந்த பூச நட்சத்திரக்காரங்க பருவத்தில் புதன் தசை வரும்போது காதல் அப்படிங்கிற விஷயத்துல கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து மூணாவது தசையாக இவங்களுக்கு வர்றது கேது தசை, இது 7 வருஷங்க. அடுத்து சுக்கிர தசை 20 வருஷம். அடுத்து சூரிய தசை 6 வருஷங்க. சந்திர தசை 10 வருஷம். இந்த மாதிரி இவங்களுக்கு திசைகள் அடுத்தடுத்த திசைகள் வந்து வரப்போகுதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த பொருட்களை பயன்படுத்தினா வாழ்க்கையில நல்லா இருக்கலாம், எந்த தெய்வத்தை கும்பிடலாம், எது இவங்க நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில், எது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரிசையா பார்க்கலாங்க. இவங்களுக்கு உண்டான மரம் அப்படின்னா அரச மரம். அரச மரம் வளர்த்துறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்குங்க. அரச மரம் இருக்கிற இடத்துக்கு போய் அந்த அரச மரத்துல கொஞ்சம் அரச மரத்தடியில கொஞ்ச நேரமாவது இருந்துட்டு வர்றது, அதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊத்திட்டு வர்றது ரொம்பவே நல்லதுங்க. இவங்களுக்கு உண்டான தெய்வம் அப்படின்னா குரு பகவான் வழிபாடு இவங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க. இவங்களுக்கான மிருகம் அப்படின்னா ஆடுங்க, ஆடு வளர்ப்பு பண்ணுறது நல்லது. இல்லை ஆடு வளர்க்குறவங்களுக்கு இவங்களால முடிஞ்ச உதவி பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. இவங்களுக்கான பறவை அப்படின்னா நீர்க்காகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நீர்க்காகத்தை அடிக்கடி பார்க்கறது ரொம்பவே நல்லது. இவங்களுக்கான பழம் அப்படின்னா ஆப்பிள் பழம், விளாம்பழம். இந்த பழத்தை சாப்பிட்றது ப்ளஸ் poosam natchathiram வர அன்னைக்கு தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருவாடுதுறையில் திருவாடுதுறையில், அதை மட்டும் இல்லாமல் பேரூரில் இருக்கக்கூடிய பட்டீஸ்வரன் கோயில், அழகர் கோவில், இது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவிலுங்க. உங்களுக்கான நட்சத்திர கோவில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பட்டுக்கோட்டையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ அட்சயபுரீஸ்வரர் கோயிலும், திருச்சேரையில் இருக்கக்கூடிய சாரபரமேஸ்வரர் கோவிலும், கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கும்பேஸ்வரர் கோவிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கோவில்கள்ங்க. நட்சத்திரத்துக்கு உண்டான கோயில் நட்சத்திர நாட்கள்ல போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. இவங்களுக்கான உணவு அப்படின்னா சாம்பார் சாதங்க. சாம்பார் சாதத்தை நீங்க சாப்பிட்றதும் ப்ளஸ் உங்களோட பிறந்த நாள் வர்ற அன்னைக்கு சாம்பார் சாதத்தை தானம் பண்றதும், பலகாரம் அப்படின்னா பாயாசம் வருதுங்க, பாயாச தானம், பாயாசத்தை உணவுல சேர்த்துக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லது கொடுக்குங்க. எங்க நான் அடிக்கடி போயிட்டு வந்தேன்னா எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு இந்த பூச நட்சத்திரக்காரங்க கேட்டாங்கன்னா, அதாவது புல் தரைன்னு சொல்லுவோம் இல்லைங்க, அந்த பார்க்லாம் பார்த்தீங்கன்னா புல் தரை அமைச்சிருப்பாங்களே, அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு வர்றதுங்க. அதே மாதிரி விளையாட்டு அரங்கம், பிளே கிரவுண்ட், இங்கே போயிட்டு வர்றதும் உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். எந்த நட்சத்திர நாளில் நாங்கள் முக்கியமான விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. உங்களுக்கான வேத நட்சத்திரம் அப்படின்னா பூரட்டாதிங்க. பூரட்டாதி நட்சத்திர நாளில் நீங்கள் மிக முக்கியமான விஷயங்களை செய்யக்கூடாது. குறிப்பாக திருமணம், அதாவது நிச்சயதார்த்தம், இல்லை நீங்கள் ஃபஸ்ட்டு நாள் வேலைக்கு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் புரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பாக புரட்டாதி நட்சத்திரக்காரங்களை உங்களோட வாழ்க்கை துணையாக ஏற்றுக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. எந்த பொருட்களை பயன்படுத்தணும்னா எனக்கு வந்து லைஃப் நல்லா இருக்கும், என்னோடய ஆஃபீஸில் என்ன மாதிரியான பொருட்களை பயன்படுத்தலாம், விசிட்டிங் கார்டில் என்ன மாதிரியான பொருட்களை பயன்படுத்தலாம் அப்படின்னா அம்பு ஏரோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த படத்தையும், அதே தாமரைப்பூ இருக்குது பார்த்தீங்களா, அதையும் கிளி உருவத்தையும் பயன்படுத்துறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொருட்கள் அப்படின்னா எலுமிச்சை பழத்தை வந்து உங்களோட டேபிளில் வச்சுக்கிறது, முருங்கையை பயன்படுத்திக்கிறது, மோதிரம் விரல்ல போட்டுக்கிறது, ஆப்பிள், ஆரஞ்சு, பலாப்பழம் வந்து தானம் பண்ணுறது, பிரம்மா படத்தை உங்களோட ஆஃபீஸ்லேயோ உங்கள் வீட்லேயோ வச்சுக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். இது வரைக்கும் நட்சத்திரத்துக்கான பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோங்க. இந்த நட்சத்திரத்துக்கு நான் சொன்ன குணாதிசயங்கள் அப்படியே மேட்ச் ஆகுமா அப்படின்னா அதில் பார்க்கறதுக்கு சில விஷயங்கள் இருக்குங்க. அந்த உங்களுக்கு உங்கள் நட்சத்திர அதிபதி எப்படி இருக்காரு உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். அவர் ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, நீசமாக இருக்காரா, இல்லை வக்ரம் ஆயிட்டாரா, இல்லை அருமையான நல்ல இடங்கள்ல இருக்காரா, இல்லை மறைவு ஸ்தானங்கள்ல இருக்காரா, பகை பெற்று இருக்காரா, இந்த மாதிரி எல்லாம் பார்த்தோம்னா தான் நான் சொன்னக்கூடிய குணாதிசயங்கள் அப்படியே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் நிறைய டவுட் இருக்குது அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. இதை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.